நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மண் பிரச்சனை தீர்க்கும் மகாதேவர். அதாவது இந்த கோவில் என்பது நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கோயிலாகும். இந்த கோவில் திருச்சி மாவட்ட எல்லைக்குள் இருக்கும் மணச்சநல்லூரில் மிக சிறிய சிவாலயம் ஒன்று. இது பூமி மண் தொடர்பான தோஷங்களை தீர்க்கும் சக்தி உடைய தலமாக இது விளங்குகின்றது. ஆம், இந்த மணச்சநல்லூர் மகாதேவனை நாம் வழிபட்டால் வீடு வாங்க, வீடு கட்ட ஏற்பாடுகள் தடைகள் நீங்கி விரைவில் புதுமனை புகுவிழா செய்துவிடலாம் என்று நம்புகின்றனர். அது மட்டுமல்ல, பூமி தோஷங்கள், வாஸ்து பிரச்சனைகள், ரியல் எஸ்டேட்டுகள் வியாபாரம் தொடங்குவதில் சிக்கல் தீர்வதற்கும், விவசாய நிலத்தில் மண் வளம் பெருகிட, மேன்மேலும் விளைச்சல் அதிகரிக்க, ஊடுபயிரில் உற்பத்தி கண்டிட என நிலம் தொடர்பான பல காரியங்களில் வெற்றி அடைந்திட இத்தலம் சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலமாக இது விளங்குகின்றது. மண் எடுத்து சென்று வழிபாடு, அதாவது ஒருவர் நிலத்தில் வீடு கட்ட இயலாத தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடையை நீக்க பூமி பூஜை சமயத்தில் ஒரு கை மண் எடுத்து சென்று இத்தலத்தில் விருட்சகமான வில்வ மரத்தின் வேறு பகுதியில் போட்டு பிரார்த்தனை செய்து வந்தால் அந்த மண் ஆலய மண்ணுடன் ஐக்கியமாகி தொண்ணூறு நாட்களுக்குள் எல்லா விதமான தடைகளும் விலகும் என்பது நம்பிக்கையாக இது உள்ளது. இந்த ஆலயம் முழுமையான வாஸ்து ரீதியாக கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஒளிபடாத பானலிங்க உருவில் காட்சி தரும் பூமிநாத சுவாமி சுவாமிக்கு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வருகிற சித்திரை பௌர்ணமி, வருடப்பிறப்பு, புதன்கிழமை, அமாவாசை ஆகிய தினங்களில் பூமி பூஜை, வாஸ்து கிரக பூஜை சிறப்பாக செய்யப்படுகின்றது. இங்கே மூன்று சுற்று உள்ளது. அதாவது பிரம்ம சுற்று, விஷ்ணு சுற்று, சிவன் சுற்று. இந்த பிரம்ம சுற்று என்பது இத்தலத்தில் பூமி பூஜை போட வழிபாட்டிற்கு மண் எடு எடுக்க சிறந்த நாள் புதன்கிழமை மட்டுமே. வாஸ்து பரிகாரம் செய்ய வீடு, நிலம், வனம் எதுவாகிலும் சரி, அதன் வடகிழக்கு பகுதியில் தோண்டி மண் எடுத்து கொண்டு வந்து ஆலயத்தை வலம் வந்து இங்குள்ள தல மரமான வில்வ ம மரத்தடியில் போடுவதையே பிரம்மச்சுற்று என்கின்றனர். பக்தர்கள் தல விருட்சமாக வில்வ மரத்துடன் வன்னி மரமும் வைக்கப்பட்டுள்ளது. விஷ்ணு சுற்று இது இரண்டாவது சுற்றில் வளர்கின்ற தல விருட்சகமான வன்னி மரத்தின் அடியிலிருந்து மண் எடுத்துக்கொண்டு பிரகார வலம் வந்து பின்னர் வீட்டுக்கு எடுத்து போய் வழிபட்டு வீடு கட்டும் இடத்தில் வடகிழக்கு மூலையில் போட வேண்டும் என்பது ஒரு முறை இவ்வழிபாட்டிற்கு விஷ்ணு சுற்று எனப்படுகின்றது. சிவன் சுற்று, அதாவது ஆலய சுற்றில் உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று நவகிரகங்களை வழிபட்டு ஒரு சுற்று வந்த பின் நமது குலதெய்வத்தை வழிபட்டு பிறகு பூமிநாதரை வணங்கி சங்கல்பம் செய்து கொண்டு விசேஷ அர்ச்சனை வழிபாடுகள் செய்தல் வேண்டும். இதனால் எண்ணிய காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இது மூன்றாவது சுற்று சிவன் சுற்று எனப்படுகின்றது. ஆலயத்தின் நம்பிக்கை அறம் வளர்த்த நாயகி அபய வரக ஹஸ்துடன் காட்சி தருகிறார். பிரதோஷ தினங்களில் நந்தி தேவருக்கும் ஆராதனைகள் நடைபெறும் போது பக்தர்கள் அதிகம் பேர் கலந்து கொண்டு சிவதரிசனம் செய்கின்றனர். வாஸ்து பிரச்சனைகள் தீரவும் நிலம் தொடர்பான வழக்குகள் விரைவில் பைசலாகவும் பூமிநாத சிவனை திங்கள், புதன், பௌர்ணமி, பிரதோஷ தினங்களில் வழிபட்டு மூன்று சுற்றுகளையும் சுற்றி மன நிறைவோடு நாம் இல்லம் கட்டத் தொடங்கலாம், நாம் நலம் பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். அதேபோல் நீங்களும் இந்த மண் பிரச்சனை தொடர்பான தொடர்பான இந்த மணச்சநல்லூர் மகாதேவரை வணங்கி நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.